அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, Combined Civil Service Examination Group Two Two A சர்வீஸில் நோட்டிஃபிகேஷன் லெவன் ஏல வந்து அடிஷ்னல் போஸ்ட் வந்து அஹ், சேர்த்தாங்க. அஹ், கால்நடை ஆய்வாளர் நிலை இரண்டு அந்த பதவி வந்து சேர்த்தாங்க. ஸோ அந்த பதவிக்கு வந்து அந்த போஸ்டிங் வந்து யார் யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறதுக்கு வந்து அவங்களே வந்து சில நாம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னா, ஆஹ், இந்த கால்நடை ஆய்வாளர் நிலை இரண்டுக்கான பணிகளில் வந்து யார் யாருக்கெல்லாம் பொருந்தும், அவங்க வந்து தங்களுடைய ஓடிஆரில், அதாவது ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனில் போய் நாளையிலேருந்து இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு பதினொன்று ஐம்பத்தொம்போது வரைக்கும் என்ன பண்ணலாம்னா, அவங்களுடைய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனில் போய் எஸ் ஆர் நோ அதை செலக்ட் பண்ணி என்ன பண்ணணும்னா, அந்த அப்ளிகேஷனில் வந்து "Have you studied biology, botany, zoology as one of the subject in higher secondary?" ஓகேவா? மேல்நிலை பள்ளியில் லெவன்த்து டுவெல்த்தில் வந்து நம்ம வந்து பாட்னியா அல்லது வந்து பயாலஜியோ அல்லது சுவாலஜியோ ஒரு பாடமாக எடுத்து நம்ம படிச்சிருந்தா, நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, படிக்கலைன்னா நோ கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டும் வந்து நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி இரவுக்குள்ளே செய்ய சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு நான் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து நான் வந்து சயின்ஸ் குரூப் இல்லை, நான் மேக்ஸ் பயாலஜி இல்லை, நான் பண்ணணுமானா எல்லாரும் கண்டிப்பாக பண்ணணும். உங்களுக்கு பொருந்தும்னா எஸ் கொடுக்க போகிறீங்க, பொருந்தலைன்னா நோ கொடுக்க போகிறீங்க. சரி, ஓகே. இதை பற்றி என்ன லெவன் ஏல கொடுத்துருந்தாங்கன்னா, லெவன் ஏ நோட்டிஃபிகேஷனில் அந்த பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ சர்வீஸில் வந்து live stock inspector grade two, அதாவது என்ன, கால்நடை ஆய்வாளர் நிலை இரண்டுக்கான பணி குறியீடு பாருங்களா, மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தொன்று. அது வந்து ஒரு நானூற்றி முப்பத்தொம்போது போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்கேல் பார்த்தீங்கன்னா லெவல் டென்னில், ஓகேவா? ஸோ இந்த பதவிக்கு தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ புதுசாக அடிஷ்னலாக சேர்க்கப்பட்டது நானூற்றி முப்பத்தொம்போது பணியிடங்களும். இந்த பணியிடங்களுக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து ஒரு தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர் அப்படிங்கிறத முடிவு செய்கிறதுக்காக டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ அடுத்த ரிசல்ட் ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து யார் யாரெல்லாம் இந்த பணியிடத்தில் வந்து பொருந்தக்கூடியவங்க அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து உயர் மேல்நிலைப் பள்ளியில் வந்து ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக வந்து நீங்கள் பயாலஜி, பாட்னி, சுவாலஜி எடுத்து படிச்சுக்கலாம் கேட்குறாங்க. சரிங்களா? அந்த லெவன் ஏ நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா, இந்த லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களா. A degree from any university recognised by the University Grant Commission, ஓகேவா? பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட ஏதாவது ஒரு டிகிரி, நீங்கள் எனி டிகிரி படிக்கலாம், ஓகேவா? ஆனால் a pass in higher secondary course, ஓகேவா? நீங்கள் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் வந்து ஆம், பாட்னி, சுவாலஜி, பயாலஜி இதை வந்து ஒரு சப்ஜெக்டாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த குவாலிஃபிகேஷனுக்கு இருந்தால் இந்த நானூற்றி முப்பத்தொம்போது பணியிடங்களுக்கும் உங்களுக்கு பொருந்தும், சரியா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ எல்லாருக்குமே இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய மெசேஜ் வந்து எல்லாருக்குமே டிஎன்பிஎஸ்சி வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ இந்த மெசேஜ் வரப்பெற்றவங்க, வரப்பெறாதவங்க இருந்தாலும் சரி, ஏன்னா நம்பர் கூட மெசேஜ் வந்து கொஞ்சம் டிராஃபிக் ஜாமாக இருந்தால் கூட வந்து சேராது. ஸோ அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுன்னா, உங்களுடைய ஒன் டைம் யூசர் நேம் பாஸ்வேர்டை பயன்படுத்தி உங்களுடைய group one, group group two, group two A வந்து ப்ரிலிமினரி அப்ளிகேஷனில் போய் நீங்கள் வந்து ஓடிஆரை பயன்படுத்தி வந்து இந்த ஆப்ஷனை வந்து எஸ்ஆர் நோ கொடுத்துருங்க. ஸோ இதை வந்து இமிடியேட்டாக செய்ய சொல்லி டிஎன்பிஎஸ்சி அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து அனைவரும் இப்போ இதுக்கு தகுதி உள்ளவங்களாக இருந்தாலும் சரி, தகுதி இல்லாதவங்க எஸ்ஆர் நோ கொடுத்துருங்க. எஸ் யார் யாரெல்லாம் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து பாட்னி, சுவாலஜி, பயாலஜி வந்து ஒரு பாடமாக எடுத்து இப்போ வந்து மேக்ஸ், பயாலஜி எடுத்திருப்பாங்க, அவங்க எக்ஸ் எஸ் கொடுக்கணும். அதே போல் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து லெவன்த்து டுவெல்த்து வந்து பியூர் சயின்ஸ் எடுத்து படிச்சிருப்பாங்க. அதில் வந்து பாட்னியோ சுவாலஜியோ வந்திருக்கலாம். ஸோ இவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம்னா எஸ் கொடுத்துருங்க, சரிங்களா? ஸோ இவங்கெல்லாம் எஸ் கொடுங்க. மற்ற சப்ஜெக்ட்ஸ் உள்ளவங்க வந்து லெவன்த் டுவெல்த் வந்து மற்ற குரூப் எடுத்தவங்க வந்து அது நோ கொடுத்துடலாம் தாராளமாக. ஸோ இதை வந்து கம்பல்சரி எல்லாருமே பண்ண சொல்லியிருக்காங்க. விரைவாக பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா ஜ நம்மளுடைய டிசம்பர் மாத தொடக்கத்திலேயே குரூப் டூக்கான தேர்வு முடிவுகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.